Tubetamil வணக்கம். உக்ரைனிய ரஷ்ய போர்க்களம் பெரும் சூடேறிக் கொண்டிருக்கின்றது. பிரிட்டனினுடைய உளவு பிரிவு வழங்கியிருக்கின்ற கடைசி நேர தகவலின்படி உக்ரைனினுடைய டொனியட்ஸ் பகுதியை கைப்பற்றுவதற்குரிய கேந்திர முக்கியத்துவமான நகரத்தை ரஷ்ய படைகள் நெருங்கிவிட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனினுடைய நகரம் பொக்கரோவிச் விழப்போகின்றது என்றும் பிரிட்டன் உளவு பிரிவு ஒப்புக்கொண்டிருக்கின்றது. நகரம் விழுந்துவிட்டால் உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். உக்ரைன் இந்த பகுதியில் வைத்திருக்கின்ற மேலை நாடுகளினுடைய மிகப்பெரிய ஆயுத தளவாடங்களை எல்லாம் உடனடியாக எடுத்துக்கொண்டு பின்வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அவர்கள் அந்த ஆயுதங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். அந்த அளவு வேகமாக ரஷ்ய படைகள் உக்ரைனினுடைய டொனெட்ஸ் பகுதியை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கின்றன. இது போரில் புதிய திருப்பமாக இருக்கின்றது. இதை உக்ரைனினுடைய படைத்துறை தலைவர் ஒலிக்சாண்டர் சுயர்ஸ்கி கூட மறுக்கவில்லை. கிழக்கு உக்ரைன் நிலை மிக மிக மோசமாக இருப்பதாக தெரிவிக்கும் அவர் பெரும் கடுமையான நிலை என்றும், ஆனால் எதிரிகளினுடைய தாக்குதல் வருகின்ற திக்குகளில் எல்லாம் உடனடியாக உடனடியாக கவனம் எடுத்து அதில் பெருமளவு இழப்பு ஏற்படாமல் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்றும், ஆனால் தமக்கு கடுமையாக இருப்பதாகவும் அவர் பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார். இதற்கிடையில் இந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்ற தளபதி யார் தெரியுமா என்பதற்கு கிரெம்ளினுடைய பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ரஷ்யாவினுடைய டேஸ் செய்தி ஸ்தாபனத்திற்கு பேட்டி அளிக்கின்ற பொழுது, இப்பொழுது எல்லோரையும் அடித்து விரட்டிவிட்டு ரஷ்ய அதிபர் புட்டினே நேரடியாக கள நிர்வாகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று அவர் கூறுகின்றார். மணிக்கு மணி கள நிலவரம் அவருக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அவர் அனைத்தையும் பார்த்து முடிவெடுக்கின்றார். படைத்துறை பிரிவு, சமூக பிரிவு, பிராந்திய பிரிவுகள் எல்லாவற்றுடனும் மணிக்கு மணி தொலைபேசி மூலமாக பேசி பின்னடைவுகளையும் அவர் ஈடுகட்டும் விதமாக கடும் உத்தரவின் மூலமாக படைகளை நகர்த்தி கொண்டிருக்கின்றார். அவரே இப்பொழுது அனைத்திற்கும் தளபதியாக மாறிவிட்டார் என்றும் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்திருக்கின்றார். அதனால் தான் இந்த போர்க்களத்தில் மிக கடுமையான ஒரு சூழ்நிலையை இப்பொழுது உக்ரைன் சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. புட்டின் இந்த நிலைக்கு வர வேண்டியது அவசியம். ஏனென்றால் உக்ரைனினுடைய நூற்றி ஐம்பது ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவினுடைய பதினைந்து பிராந்தியங்களில் நாலா திசையும் பறந்து தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. இது போரின் அளவில் உக்ரைனுக்கு வெற்றி என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஜேக்கப் காஸ்ப்ரோ தெரிவிக்கின்றார். ஏனென்றால் ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவிற்கு மிக அண்மையான இடங்களில் இருக்கின்ற எரிபொருள் நிலையங்களை எல்லாம் இது தாக்கி இருக்கின்றது என்றும், எப்படி ரஷ்யா கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக உக்ரைனினுடைய பதினைந்து பிராந்தியங்கள் மீது மிக மோசமான இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று வரையிலான ஏவுகணைகளை ஏவி தாக்குதலை நடத்தியதோ அதற்கு பதிலடியாக நூற்றி ஐம்பது ஆளில்லா விமானங்கள், அதாவது உக்ரைனிய எல்லையில் இருந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி ரஷ்யாவினுடைய பதினைந்து பிராந்தியங்களை பதினைந்திற்கு பதினைந்து என்று உக்ரைன் தாக்கி இருப்பதுதான் முக்கியமான விடயமாகும். ரஷ்யாவிற்கு உள்ளே இப்படி ஆழ ஊடுருவி தாக்குகின்ற பொழுது நிதானம் கடைபிடிக்க வேண்டும் வேண்டும் என்று உடனடியாக அமெரிக்கா உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் தொலைபேசி வழியாக பேசி இதை கட்டுப்படுத்துங்கள் என்று அழுத்தம் கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அவர்களுடைய அழுத்தம் அழுத்தமாக இருக்க போர் ரஷ்யாவிற்கு உள்ளே பரவிவிட்டது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனுக்கு உள்ளே மட்டுப்படுத்தப்பட்ட போரை நடத்தி கொண்டிருக்க ரஷ்யாவினுடைய பெருநகரங்களாகிய மொஸ்கோ, லெனின்கிராட் போன்றவற்றில் வாழுகின்ற மக்கள் போரொன்றே நடப்பது தெரியாதது போல வேடிக்கை பார்த்தபடி வாழ்ந்து வந்தார்கள். இப்பொழுது அவர்களினுடைய மடியில் ஆளில்லா விமானங்கள் வந்து தாக்கிய பொழுது அவர்கள் அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. இதற்கு பின்னரும் மற்றவரை நம்பி போர்க்களத்தை ஒப்படைத்துவிட்டு வெற்றி வரும் என்று ரஷ்ய அதிபரினால் காத்திருக்க முடியாது. இரண்டாண்டு காலம் காத்திருந்து அவருக்கு கிடைத்திருப்பது ஏமாற்றமும் ஊழலும், அவருடைய ஆயுதங்களையே கொள்ளையடித்து அவருடைய படைத்துறையினரை மற்றவர்களுக்கு விற்பனை செய்ததும் போரில் நடைபெற்ற பெரும் ஊழல்களும் இந்த போரினுடைய பின்னடைவுக்கு காரணமாக இருக்கின்றது என்பதை கண்டறிந்து இப்பொழுது பலரை சிறையில் தள்ளி பலரை வேலையிலிருந்து தூக்கி ஊழல் மிக்க ரஷ்ய இராணுவத்தை அவர் நவீனமயப்படுத்த முடியாத நிலையில் தானே நேரடியாக இறங்கியிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான போர்க்களமாகும். இதற்கு மேல் ரஷ்ய படைக்கு தலைமை தாங்க யாரும் இல்லை. கடைசி தலைமை இப்பொழுது களத்தில் நிற்கின்றது என்பது டிமிட்ரி பெஸ்கோவினுடைய கருத்தாக இருக்கின்றது. உக்ரைன் தாங்க முடியவில்லை என்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? ரஷ்ய அதிபர் தன்னுடைய எல்லா வளங்களையும் பாவிக்கப் போகின்றார் என்பதன் முதல் அடையாளமாக இது இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.